ஹாய் காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க ஜனவரி 26. எல்லாருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். அண்ட் இன்றைக்கி இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து சிறந்த பணியாளர் அப்படிங்கிற ஒரு விருது கிடச்சிது. அண்ட் இதில் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் அண்ட் பெருமையாகவும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அண்ட் எங்களுக்கு கங்க்ராட்ஸ் சொன்ன எல்லாருக்கும் ரொம்ப நன்றிகள். அண்ட் award வாங்கினதுக்கப்புறமா வந்துட்டு இன்றைக்கி நமக்கு கொஞ்சம் வெட்டிங் வெயில் வேலை இருந்துச்சு. வெட்டிங் வெயில் அப்படின்னு பார்த்திங்கன்னா கிறிஸ்டியன்ஸ் வந்துட்டு அந்த வெட்டிங்க்கு அந்த முன்னாடி போடுவாங்க, தாலி கட்டுறதுக்கு முன்னாடி, அதான் வெட்டிங் வெயில். ஸோ அது வந்து கொஞ்சம் கஸ்டமைசேஷன் ஒர்க் நம்மக்கிட்ட இருந்துச்சு. நம்ம இந்த வேலையெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா யூடி க்ரியேஷனில் பண்ணுறோம். Wedding veil, brooches, tiara, wedding basket and holy communion sets, so இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம யூடி க்ரியேஷனில் பண்ணுறோம். நம்ம கிளைண்ட் பார்த்திங்கன்னா அவங்க சாரீ கோல்டன் கலர் அப்படிங்கிறங்காட்டி வெயில் வந்து யூஸ்வலாக ஒயிட் ரீத் எடுப்பாங்க. பட் நம்ம கிளைண்ட் வந்து அவங்க சாரீ கோல்டு அப்படிங்கிறங்காட்டி நம்மளோட வெயிலுமே கோல்டு கலரில் வேணும் அப்படின்னாங்க. ஸோ மெட்டீரியல் பர்ச்சேஸ்லேருந்து customization, designing and cutting, stitching almost எல்லாமே வந்துட்டு சூப்பராக ஒர்க் பண்ணியாச்சு. அண்ட் ஃபைனலாக அவுட்புட் இப்படி இருந்துச்சு. அண்ட் கிளைண்ட் வந்துட்டு நான் ஃப்ரண்ட்டில் போடுற லேயரில் வந்துட்டு எனக்கு பீட் ஒர்க் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக பீட் ஒர்க் வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து ஒர்க் பண்ணோம். பீட் ஒர்க் எல்லாம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பக்காவாக பேக்கிங் பண்ணியாச்சு. அண்ட் இது மாதிரி நிறைய கஸ்டமைசேஷன், யூடி க்ரியேஷனோட பிஸ்னஸ் க்ரோத்து, ஃபாலு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட கிளைண்ட்டோட பிக்சர் பார்த்தீங்கன்னா வெட்டிங்க்கு அவங்க போட்டிருந்த நம்ம பண்ண வெயில். அண்ட் உங்களுக்கு மருதாணி வைக்க பிடிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இல்லை கோன் தான் வைக்க பிடிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம பண்ண ஆர்கானிக் கோன். யூடி க்ரியேஷனில் மெஹந்தியும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆன்லைன் ஆஃப்லைன் கிளாஸஸும் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.